Dhanush மற்றும் Aishwarya இருவரும் பிரிவதா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிவிச்சாங்க. இதனைத் தொடர்ந்து முறையாக இவர்கள் விவாகரத்து பெறாத நிலையில இருவரும் இணைவார்கள் என்ற நம்பிக்கை அவர்களின் ரசிகர்களுக்கு இருந்து வந்துச்சு. மேலும் விவாகரத்து வழக்கில் இதுவரை இவர்கள் இருவரும் ஆஜராகாத நிலையில Dhanush மற்றும் Aishwarya இருவரும் குடும்ப நல நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தாங்க. இந்நிலையில இருவரும் விவாகரத்து பெற உறுதியாக இருப்பதா தகவல்கள் வருது. இந்த வழக்கின் தீர்ப்பு வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வெளியாகும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. Dhanush மற்றும் Aishwarya இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இவர்கள் இருவருக்கும் யாத்ரா மற்றும் லிங்கா என இரண்டு மகன்கள் இருக்காங்க. சந்தோஷமாக வாழ்ந்து வந்த இவர்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருந்து வருவதா அவ்வப்போது சில தகவல்கள் வந்துச்சு. இதெல்லாம் வெறும் வதந்தியாகத்தான் இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் நினைத்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அவர்கள் அதிர்ச்சியாக்கும் வகையில் இருவரும் தங்களின் பிரிவினை அறிவித்தாங்க. Dhanush மற்றும் Aishwarya இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தங்களின் பிரிவை உறுதிப்படுத்தினாங்க. இது ரசிகர்கள் உட்பட அவர்களின் குடும்பத்தாருக்கும் அதிர்ச்சிகரமான செய்தியா இருந்துச்சு. இருப்பினும் இவர்கள் இருவரையும் மீண்டும் இணைக்க பல வேலைகள் நடந்ததாகவும் ஆனால் இருவரும் செவி சாய்க்கவில்லை அப்படின்னும் தகவல்கள் வந்துச்சு. ஆனாலும் Dhanush மற்றும் Aishwarya இருவரும் முறையாக விவாகரத்து பெறல. இந்நிலையில கடந்த சில மாதங்களாக Dhanush மற்றும் Aishwarya மீண்டும் இணைந்து வாழ இருப்பதா செய்திகள் வந்துச்சு. இது அவர்களின் ரசிகர்களை மகிழ்ச்சியில ஆழ்த்துச்சு. ஆனால் தற்போது அந்த தகவலின்படி இருவரும் விவாகரத்து பெறவே விரும்புவதாக குடும்ப நல நீதிமன்றத்தில் தெரிவித்திருப்பதா சொல்லப்படுது. Dhanush மற்றும் Aishwarya இருவரும் குடும்ப நல நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தாங்க. அங்கே இவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ விரும்பவில்லை என தெரிவித்ததாகவும் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இந்த வழக்கின் தீர்ப்பு தெரிவிக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வருது. கடந்த சில மாதங்களாகவே இவர்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வார்கள் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு இந்த செய்தி மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்குன்னு தாங்க சொல்லணும்.